சரி ஓகே சார், ஈகல் குடும்பங்களுக்கு மீண்டும் உற்சாகமான மாலை வணக்கம். ஓகே, வாழ்த்துக்கள். இப்போ நீங்க பார்த்துருந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நான்காவது பாகத்தின் முதல் மாத குலுக்கல். ஸோ ஆரம்பிக்க போறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம ஸ்கீம் சொல்லியிருப்போம். மாதம் மாதம் 1000 ரூபாய் பணம் கட்டணும். 16 மாதம் ஸ்கீமு. எந்த மாதம் ப்ராடக்ட் விழுகுதோ அதுக்கப்புறம் அவங்க பணம் கட்ட தேவையில்லை, அதான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ யாருக்கு ப்ரைஸ் விழுகலையோ அவங்களுக்கு வகையான ப்ராடக்ட் கொடுத்துருப்போம், அது சம்மந்தமாக எடுத்துக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக நடத்தி கொடுத்துருக்காங்க முருகேசன் சார். ப்ளீஸ் சார், சார்
Good evening. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க மேடம். நான்காம் பாகம் குலுக்கல் ஆரம்பமாகிறது. உங்களுடைய உற்சாகமான ஒரு பாராட்டோட, பாராட்டு தான் கேட்டோம், காசு கேட்கல. மாசம் 1000 ரூபாய் கட்டிட்டீங்க, ஆனால் ஒரு பாராட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ணுங்க.
ஓகே, முதலாம் பாகம். இந்த முதலாம் பாகம் முடிஞ்சு ஒரு அருமையான ஒரு பைக்கோ அல்லது 50,000 காசு வாங்குறாரு. இப்போ நான்காம் பாகம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம்.
கரெக்டாக தான் வரீங்களா?
முதல் மாதம் 5 நபர்களை தேர்வு செய்ய போறோம்.
உட்காருங்க
அந்த 5 நபர்கள் தேர்வு செய்யறதுக்கு
நான் காமிச்சிருக்கேன். சரி, ஓப்பன் பண்ணிங்களா?
உறுப்பினர்களுடைய நம்பர் டோக்கன் நம்பர் எழுதி எல்லாம் உள்ள சுருட்டி போட்டாச்சு. யார் வேணாலும் வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ 5 அதிர்ஷ்டசாலிக்கு கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு கிராமும் ஒவ்வொரு நபருக்கும் ரெடியா இருக்குது. இறைவனை வேண்டிங்க, எனக்கு வரணும்னு. எனக்கு இல்லை, உங்களுக்கு வரணும். 5 பேர் 5 அதிர்ஷ்டசாலி சேர்ந்து தேர்வு செய்யறதுக்காக கோமதியை இன்வைட் பண்றோம். Welcome, வாங்க.
வாங்க மேடம், ஃபர்ஸ்ட்
உங்க கையால பொன்னான கரங்களால அந்த 1 கிராம் அதிர்ஷ்டசாலியை தேர்வு பண்ணுங்க.
நான்காம் பாகத்தின் முதலாம் மாத குழுக்கள்ல ஸோ ஃபர்ஸ்ட் வின்னர் ஆக போறாங்க. யாருன்னு பார்த்துருவோம். ஈஜி பார்த்துங்க, 458
45 458 766.
அப்படியே போடுங்க. கொஞ்சம் அப்படியே காமிச்சுக்கிட்டேன், அப்படியே கிட்ட காமிங்க. 766 நல்லா பார்த்துங்க.
கொஞ்சம் காமி.
விசாலாட்சி டீலர் காளிதாஸ் புதுக்கோட்டை பணம் கட்டியிருக்காங்க சார். விசாலாட்சி.
வாழ்த்துக்கள். அப்படியே காமிங்க, அப்படியே. அவ்வளோதான். ஓகே.
விசாலாட்சி வாழ்த்துக்கள். இரண்டாவது தேர்வு செய்யறதுக்காக சித்ரா அவர்களை இன்வைட் பண்றோம்.
மேடம் அதை அப்படியே இதில் காமிச்சிருவோம். அதை வேணாமா?
Welcome, வாங்க.
அதை இதில் காமிச்சிருவோமா வேணாமா?
அது தெரியாது சார், இங்க இருந்து பார்த்தா ஜூம் பண்ணி.
இதில்
இல்லை, நீங்க அங்கே போய் பார்க்கலாம்.
லைவ்ல தெரியுது. லைவ்ல இப்படி கிட்ட காமிங்க.
சரி ஓகே, நாங்க
நான் அந்த நம்பரை அப்படியே காமிச்சுங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் மாதம் குலுக்கியிருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மேனுவலில் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கம்பெனி விஷயம் நிறைய விஷயம் அடுத்த கட்ட போகிறதுனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஆன்லைன்லேயே பண்ணுற மாதிரி சில விஷயம் பண்ணியிருக்கோம்.
நல்லா குலுக்கி ஒரு அதிர்ஷ்டசாலி
ஸோ அப்படி போட்டு சாஃப்ட்வேர் பண்ணி இப்போ முதல் சீட்டு எடுத்தோம் இல்லையா, அந்த சீட்டுக்கு இப்போ எடுத்திருக்கோம். மேடம் அதை காமிங்கண்ணே. இப்போ அதை நீங்கள் பாருங்கள், அவங்க நம்பர் போட்டு செக் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் எட்டி காமிங்க, இன்னும் கொஞ்சம் எட்டி அப்படி காமிங்க. தெரியல போல தெரியல. சரி, ஓகே ஓகே. ஸோ ரெண்டாவது சீட் எடுத்தாச்சா? ஓகே ஓகே. நான்காம் பாகம் பேசு.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலி அவங்க நம்பரை பார்த்துடலாங்களா?
பாத்திரலாம்.
கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும். 898 389.
அப்படி காமிங்க. நான்காம் பாகத்தின் முதலாம் மாத குழுக்கள்ல ஸோ இரண்டாவது வெற்றியாக தேர்ந்தெடுக்க போகிறோம். அவங்க நபர் இப்போ எடுத்தாச்சு. அந்த யாருங்கிறது இப்போ நம்ம சொல்லிடுவோம்.
விவேகா சேலம் டீலர் Gunaseelan sir.
ஓ நம்மளா? Okay okay okay.
தெரியுமா சார்?
ஆஹா தெரியாது. ஓகே ஓகே.
தெரியலையா?
அவங்க ஃபோட்டோ வேணா எடுத்துக்கலாம். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க.
பணம் கட்டிட்டாங்களா?
அப்படியே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. வேணா
பணம் கட்டிருக்காங்களா?
பணம் கட்டியிருக்காங்க சார்.
பணம் கட்டியாச்சு. ஃபர்ஸ்ட்
விவேகா
ஓகே, வாழ்த்துக்கள், thanks.
மாதம். Okay, வாழ்த்துக்கள் மேடம்.
சேலம் அவங்க.
இரண்டு நபர்களை தேர்வு செய்தாச்சு. அடுத்தது மூன்றாவது நபர்களை தேர்வு செய்வதற்காக அந்த
ஜனனி.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்வு செய்வதற்காக ஜனனி அவர்களை இன்வைட் பண்றோம்.
மேடம் ஜனனி மேடம் வாங்க. மேடம் ஜனனி வாங்க, கொஞ்சம் வர மேடம்.
Welcome.
நான்காம் பாகத்தின் முதலாம் மாத குழுக்கள்ல மூன்றாவது பிரைஸ் எடுக்கிறோம். ஸோ ரெண்டு பேருக்கு எடுத்தாச்சு. ஸோ வெற்றிகரமாக பணம் கட்டியிருக்காங்க. எடுங்க மேடம், நல்லா குலுக்கிட்டு ஒரு சீட் எடுங்க மேடம். ஓகே, வாழ்த்துக்கள். நான்காம் பாகத்தின் மூன்றாவது வெற்றியாளர்
927 616.
927 616. அவங்க அட்டா நம்பர் நோட் பண்ணிக்கலாம். யாருன்னு வேணும். இஜி 900
சுந்தரி அவங்க டீலர் வந்து சித்ரா, தஞ்சாவூர் சித்ரா மேடம்.
சித்ரா மேடமா?
என்ன மேடம் உட்கார்ந்துருக்கீங்க?
வாங்க வாங்க, உங்க டீம் தான் வாங்க.
உங்க டீம்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே. அது ஃபுல் டைம் போட போல இருக்கு. ரைட், ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல, வாங்க, அப்புறம் கூப்பிட்டுக்கிறேன்.
உட்காருங்க.
ஓகே ஓகே, தனியாக தனியாக வச்சு.
சுந்தரி தஞ்சாவூர்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, மூன்று அதிர்ஷ்டசாலி பார்த்தாச்சு.
ஓகே, அடுத்து
நான்காம் நபர்களுக்கு தேர்வு செய்யறதுக்காக
நான்காவது நபர்
சுமித்ரா.
சுமித்ரா, Welcome.
சுமித்ரா மேடம். பரவாயில்ல, 20 சீட்டு 30 கொடுத்து முடிச்சாங்க, அதில் ஒன்று வாங்கிட்டாங்க அவங்க.
விருப்பத்துக்கு கொடுக்குங்க, உங்க விருப்பத்துக்கு எடுங்க.
நான்காம் பாகத்தின், ஆமா, நான்காம் பாகத்தின் 5 தானே இது?
நாலாவது
நாலாவது நபர்
நாலாவது நபர் எடுத்திருக்காங்க.
நல்ல ஒரு பாராட்ட கொடுத்துறாங்க.
நல்ல ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. 1 கிராம் கோல்டு காயின். ஆமா, 1 கிராம் கோல்டு காயின்.
855 431. இந்த அதிர்ஷ்டசாலி யாரு?
855 431.
அபிநயா ஸ்ரீ, தஞ்சாவூர் டீலர் அபர்ணா பணம் கட்டியிருக்காங்க சார்.
ஓகே ஓகே, அதாவது போட்டோ எடுத்துக்கோ, அதில் ஒரு நம்பர் வச்சுக்கோ.
வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த ஒன்று தான் இருக்கா?
கடைசி ஐந்தாவது நபர்களை தேர்வு செய்யறதுக்காக கோபாலகிருஷ்ணன் அவர்களை இன்வைட் பண்றோம்.
இன்னும் ஒண்ணு இருக்கு. கோபாலகிருஷ்ணன், கோபால்.
Welcome on the stage.
Sir, சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க முதல் பாகத்துல ஃபர்ஸ்ட் சீட்டா சார், செகண்ட் பேஜ் இரண்டாவது பாகத்தில் போட்டு ஒரு பிரைஸ் வாங்கினவங்க.
Second page. Third prize.
Third prize இரண்டாவது பாகத்தில் மூணாவது பிரைஸ் வாங்கினவங்க. ஓகே, வாழ்த்துக்கள் சார். திரும்ப உள்ள வந்திருக்காங்க, நல்லபடியாக பண்ணணும். ஓகே, அப்படியே இருக்கு சார்.
இருங்க இருங்க.
நான்காம் பாகத்தின் முதலாம் மாத குழுக்கள்ல ஐந்தாவது நபர் 294 821.
294 821.
கொஞ்சம் கொஞ்சம் கை.
கொஞ்சம் ஒத்து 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 அப்படி ஓகே, சின்னதாக போடுவோம். ஆமாம்,
லட்சுமி பரிமளா டீம், கடலூர்.
கடலூர் இருந்துச்சா? சூப்பர்,
கடலூர் லட்சுமி.
வாழ்த்துக்கள்.
Thank you, ரொம்ப நன்றி சார்.
எடுத்துங்க.
ஐந்து நபர்களை தேர்வு செஞ்சாச்சு. அஞ்சு நபர்களுக்கும் ஒவ்வொரு கிராம் கோல்டு காயின் கொடுக்கப்படுகிறது. அந்த டீலர் வந்து அந்த காயினை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அப்படியே அவங்க அனுப்பி விட்ருவோம்.
அப்படியா? இது வந்து பரிமளா டீம்.
ஓகே, thank you. Close பண்ணிக்கோ. ஓகே பண்ணுங்க. பாக்கியெல்லாம் ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.
அவங்க மேடம் வந்திருக்காங்களா, கூப்பிட்டு அப்படியே போட்டோ.
அதான்.